வணக்கம். Tamilnadu Today செய்திகள். செய்திகள் வாசிப்பது ஆனந்தி. இந்திய தேர்தல் ஆணையம் கொண்டு வந்துள்ள சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் சீராய்வு நடவடிக்கையை கண்டித்தும் அதை உடனடியாக திரும்ப பெற கோரியும் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் விழுப்புரம் மாவட்டம் சார்பில் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டம் விழுப்புரம் புதிய பேருந்து நிலையம் அருகில் சிறப்பாக நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் திமுக கட்சியின் துணை பொதுச் செயலாளர் மற்றும் முன்னாள் அமைச்சர் க.பொன்முடி அவர்கள் தலைமை தாங்கி கண்டன உரையாற்றினார். அவருடன் விழுப்புரம் வடக்கு மாவட்ட கழக செயலாளர் மற்றும் முன்னாள் அமைச்சர் செஞ்சி கே.எஸ். மஸ்தான், விழுப்புரம் தெற்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் பொன். கௌதமசிகாமணி, விழுப்புரம் மத்திய மாவட்ட கழக பொறுப்பாளர் இரா. லட்சுமணன், விழுப்புரம் நாடாளுமன்ற உறுப்பினர் துரை. ரவிக்குமார், விக்கிரவாண்டி சட்டமன்ற உறுப்பினர் அன்னியூர் சிவா MLA ஆகியோர் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் தோழமை கட்சிகளைச் சேர்ந்த பல்வேறு நிர்வாகிகள், தொண்டர்கள் பெரும் திரளாக கலந்து கொண்டு தங்கள் எதிர்ப்பை வெளிப்படுத்தினார்கள். கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்திகளுக்காக ஜெய்சங்கர்.